வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சமத்துவ தலைவரின் படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். டைனமிக் லீடரின் படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். சமத்துவ படுகொலைக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். கைது செய், கைது செய், உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய். விடமாட்டோம், பகுஜன் நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். குற்றவாளியை கைது செய்.
ஓடி வேணா, ஓடி வேணா, பின்னாடி வேணா. வா வா, எல்லாரும் வாங்க, அப்படியே வாங்க, நின்னுக்கிட்டே பின்னாடி வாங்க.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வாசல்ல பின்னாடி நல்லா ரொம்ப ஸ்லோவா பின்னாடி.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சமத்துவ தலைவரின் படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். டைனமிக் லீடரின் படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். சமத்துவ படுகொலைக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். கைது செய், கைது செய், உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய். விடமாட்டோம், பகுஜன் நாங்கள் விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.